உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொதுவாக அந்த வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து நம்மளை அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்க மாட்டாங்க. உண்மையிலே சரக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அன்பை வாரி கொட்டிடுவாங்க சார். எல்லா பக்கமும் யூடியூப்ல பேசுறாங்க இவரை, இவரோட ஃபேஸ்புக்கை பார்த்தா பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸாக இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் கால் பண்றாரு. டைம் கொடுங்க. அப்படியா, சரி ஓகே, நான் உங்களுக்கு டைம் தர்றேன். ஆனால் அந்த டைம்ல நான் ரெடியாக இருப்பேன். இந்த பக்கம் நீங்கள் தான் அழைக்கணும்.
நீங்க
அவர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா அந்த டைமை நான் வந்து என்னுடைய ஜ ஜாமக்கோலில் போட்டு பார்க்குறேன். அவரால் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ள வாய்ப்பே இல்லை.
உங்களுக்கு தெரியும் அது.
ரைட், ஓகே, சவால் அப்படின்னு நினச்சிக்கிட்டு okay sir, I will be there அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன் சார். அப்புறம் அவங்க வீட்டம்மா கால் பண்ணுறாங்க, சார் ஆஸ்பத்திரிக்கு அமுச்சு வச்சிருக்கேன், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் சார். அதுக்கப்புறம் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்கள் சார், எங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர்?
ம்.
இந்தா தான் சார் இருக்காரு, உங்கள்கிட்ட பேச கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காரு சார். நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட பேச முடியாதுன்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன். அதுபடி அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷத்தில் தன் ஜாமக்கோல் தன் வேலையை கட்டிடுச்சா. குறிப்பிட்ட டைம்ல எனக்கு பிரச்சனை வந்து நான் அழைக்கிறேன், எடுக்கிறாங்க சார். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அடுத்த செகண்ட்ல எடுக்கிறாங்க சார். என்னை சோதிக்கக்கூடிய மனநிலையில் வந்த மனிதர் இன்னைக்கு என் பேச்சை கேட்டு அவர் சர்ஜரியை பண்றதுக்கு தயாராகிறாரு. ஆஸ்திரேலியால இருந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து அதுக்கப்புறமா அவருக்கு செகண்ட் லைஃப் கிடைச்சதாக அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் போடுறாரு.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். நம்பிக்கை தான் எல்லாம் அப்படிம்பாங்க. நம்பி செய்தோம்னா அந்த நம்பிக்கையே நம்மளுக்கு பாதி வெற்றியை தரும். அரகுற நம்பிக்கையில் நல்லதே கிடைச்சா கூட அந்த சந்தேக மனப்பான்மையோடு தான் நம்ம அதை அணுகுவோம். அதுவும் பலனை முழுமையாக தராது. எதை செஞ்சீங்கனாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை பார்த்தீங்கனாலும் நம்பிக்கையோடு பாருங்கள். அந்த நம்பிக்கையில் ஒன்று தான் ஜோதிடம், ஜாதகம் எல்லாமே. நம்மளுக்கு என்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை சரி செஞ்சுக்க முடியுமோ நம்மளுக்கு ஒரு சரியான ஜோதிடர் கிடைப்பார். அவர் மூலமாக எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்கள் கையில் தான் இருக்குது, அது நம்பிக்கையில் தான் இருக்குது. தன்னுடைய ஜோதிடக்கலையை பயன்படுத்தி அனைவருக்கும் நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி சாதாரணமாக அது ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறதில்ல. முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் ஒவ்வொருவருடைய ஜாதகத்தையும் பார்த்து அவர்களுக்கு எது சரியான தீர்வு என்பதை சொல்லி வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். இன்றைக்கும் அவர்களுடைய அனுபவத்தை நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுறது பட்டுக்கிட்டு இருந்தவங்க நடக்குந்தாங்க. நான் பார்த்ததுக்கப்புறம் ஒரிஜினம் ஆயிடுச்சுன்னு நானும் சொல்லலாம், உண்மைதான் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏரியா வைஸ் மக்களை சொல்லுவாங்க. அது மாதிரி நாடு வைஸ் சொல்லும் பொழுது வெளிநாட்டவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் நம்பிட மாட்டாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
யாரையும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஒருத்தவங்க ஜாதகம் தராங்கன்னா பத்து பேர்கிட்ட பார்த்தவங்களா இருப்பாங்க.
ம்.
நீங்கள் நாற்பது பர்சன்ட் சொன்னீங்கன்னா அவங்க எயிட்டி பர்சன்ட் சொல்லுவாங்க.
ஆமா.
அதை வந்து அதில் நான் வியந்த விஷயம் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து உங்களை தாங்குறாங்க. எப்போ வர்றீங்கன்னு விருந்தாடி மாதிரி எங்கள் வீட்டு போகிற மாதிரி அடுத்து எப்போ சார் வர்றீங்கன்னு கேட்குற அளவில் இருக்குது.
ஆமா. ஆமா.
அவங்க நம்பிக்கையை எப்படி பெற்றீங்க? அவங்கள வந்து ஏதாவது ஒரு ஆயுதத்தில் தான் உங்கள் ஒரு அஸ்திரம் தான் போய் அவங்களை அசத்திருக்கணும்.
நிச்சயமா.
அது மாதிரி அவங்க அசத்து போன தருணம் ஏதாவது ஒரு அனுபவத்தை சொல்லலாம்.
கண்டிப்பா நான் சொல்றேன்.
ம்.
நம்ம இங்க வெளிநாட்டவர் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டில் போய் செட் செட்டில் ஆனவங்க தான் அப்படி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
புலவன் ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை முன்னாடி போனவங்களா இருப்பாங்க. ஆனால் இன்னமும் இந்த நம்ம சாஸ்திர சம்பிரதாயம் சடங்குகள் நல்ல நம்பிக்கை, நல்லா தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னமும்.
நிச்சயமா, நிச்சயமா. அப்போ நீங்க சொன்ன மாரி இரண்டு, மூன்று தலைமுறைகளுக்கு முன்பாகவே வெளிநாட்டுக்கு போய் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
என்கிட்ட பேசின அந்த ஜாதகரே வந்து வெளிநாட்டிலே பிறந்தவர் தான்.
ஆ.
அவருடைய வம்சாவளி தான் இந்தியா, தமிழ்நாடு.
ம்.
ஆனா அவருக்கு பேர் எல்லாமே தமிழ் பெயர்கள் தான் இருக்கு. ஆனா அவர் படித்தது, வளர்ந்தது எல்லாமே அந்த அயல் நாட்டில் தான்.
ம்.
அப்போ அவரு எனக்கு கால் பண்ண அப்பாயின்மெண்ட் போட்டு பேசுறாரு.
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. எனக்கு கால் பண்ணி பேசுறாரு. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பேசுறாரு. இதில் ரொம்ப முக்கியமான எனக்கு தர்ம சங்கடமான விஷயம் என்னென்னா, அவங்க ரொம்ப நேரம் தவறாமே இருப்பாங்க.
ம். கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப பங்க்சுவலாக இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முன்கூட்டியே கால் பண்ணி நான் எந்த டயத்தில் பேசணும், எத்தனை மணிக்கு உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்லாம் கேட்டாங்க என்னுடைய அலுவலகத்தில்.
ம். ம்.
என்னுடைய அலுவலகத்துக்கே அது புதுமையான விஷயம். ஏன்னா எனக்கு என்றைக்கு பிரசன்னம் வருதோ அன்றைக்கி நான் கால் பண்ணுவேன், அவங்க எடுத்து பேசுவாங்க. இந்த பூமியில் அவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எனக்கு பிரசன்னம் வரும்.
ம்.
அந்த நேரத்தில் அவங்க நம்பருக்கு அழைப்பேன், அவங்க எடுப்பாங்க, பேசுவாங்க. அது இல்லாமல் அவங்களா ஏதோ ஒரு டைம் கேட்டு அவங்க என்கிட்ட வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா, நிச்சயமாக அவங்களால என்னை தொடர்பு கொள்ளவே முடியாத சூழல் அவங்களுக்கே ஏற்பட்டுரும்.
ம்.
இதை நான் பலமுறை நான் நிரூபிச்சிருக்கேன்.
ம்.
சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு வந்து டைம் கொடுத்துருங்க, நீங்கள் யாருக்கோ என்னமோ பர்சனெல்லாம் பாருங்கள், பட் இது வரைக்கும் நான் எல்லா இடத்துலையும் ஒரு மீட்டிங் போனால் இத்தனை டைம் அப்படின்ற மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் ப பயணப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
அப்படி அப்படிங்களா, சரி ஓகே, இந்த டைம் நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் தான் எனக்கு கால் பண்ணணும், நான் உங்களுக்கு கால் பண்ண மாட்டேன். ஓகே டன், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்களால கால் பண்ண முடியாது.
ம்.
இந்த ஆஸ்திரேலிய நண்பர் ஒரு ஒரு ஆண் ஜாதகர், அவர் அவரும் இதே மாதிரி தான் ரொம்ப கெடுபிடியாக என்கிட்ட அப்பாயின்மெண்ட் போடும்போதே என் அலுவலகத்திட்ட சொல்லிட்டார், சார் அகில் சார் வந்து பிரசன்னம் வரும்போது தான் கால் பண்ணுவார்னா அது எப்படி சாத்தியப்படும்?
ம்.
அவருக்கு எப்போ வேணால் பிரசன்னம் வரும், அப்போ நான் அவைலபிளாக இருக்கணுன்றதுக்கு என்ன நிச்சயம்?
ம். ம்.
எதுக்கு இந்த குழப்பம்? எத்தனை மணிக்கு கால் பண்ணணும்னு அவர்கிட்டே கேளுங்க, அத்தனை மணிக்கு நான் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன். நான் வேறு நாட்டில் வேறு இருக்கிறேன், அவர் வேறு நாட்டில் இருக்கிறாரு. லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வேணும்னா அதை அப்ளை பண்ணட்டும், இது வெளிநாடு, ஸோ அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு டைம் வாங்கிருங்க அப்படின்ட்டார்.
இப்போ நீங்கள் சொன்னது தான். பொதுவாக அந்த வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து நம்மளை அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்க மாட்டாங்க, எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி.
சந்தேக கண்ணோட தான் அணுகுவாங்க.
முதல்ல வந்து நம்மகிட்ட வந்து ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற அவங்களுக்கு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்கும்.
ஆமா, ஆமா.
நம்ம எந்த விதத்துலையும் வந்து ஏமா வெளிநாட்டோட ஏமாந்துடக்கூடாதுங்கிற செல்ஃப் டிஃபென்ஸ் அவங்ககிட்ட இருக்கு. பல வகையில் அவங்க ஏமாந்துருப்பாங்க, ஏமாற்றப்பட்டிருப்பாங்க.
ம்.
அதனால எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு படி அதிகமான விழிப்புணர்வோடு அவங்க செயல்படுவாங்க.
சந்தேக கண்ணோட தான் பார்ப்பாங்க.
ரொம்ப ஜாக்க மிக ஜாக்கிரதையாக செயல்படுவாங்க.
ஜாக்கிரதையா இல்ல, மிக ஜாக்கிரதையா இருக்கும்.
ஆனால் அதே வெளிநாட்டவர் தான் நம்மக்கிட்ட ச உண்மையிலே சரக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அன்பை வாரி கொட்டிடுவாங்க சார்.
ஆ.
அதுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் செயல்படுவாங்க.
ம்.
ஸோ இவர் வந்து ஒரு பாதி மனதோடு தான் என்னை அணுகிறாரு.
ம்.
எல்லா பக்கமும் யூடியூப்ல பேசுகிறாங்க இவரை. இவரோட ஃபேஸ்புக்கை பார்த்தா ஃபுல்லாகவே வந்து ஃபீட்பேக்ஸாக இருக்குது, பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸாக இருக்குது. நாங்கள் சார்கிட்ட பிரசன்னம் பார்த்தோம், ஜெயிச்சிட்டோம், எங்கள் குழந்தை பிறந்துருச்சு, எங்கள் கல்யாணம் ஆகிடுச்சு, வேலை கிடச்சிருச்சு, நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், நிறைய விதவிதமான ஃபீட்பேக்ஸ் தான் இருக்கும் என்னுடைய ஃபேஸ்புக்கில்.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு அவர் கால் பண்ணுறாரு, அப்பாயின்மெண்ட் போட்டுட்டாரு. அண்ட் எனக்கு வந்து இது மாதிரி பேசுகிறார். எனக்கு என்கிட்ட நானே நான் நானே ஃபோனை வாங்கி பேசிட்டேன். சார் வணக்கம், நான் தான் அகில் சித்தார்த் பேசுகிறேன், உங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்குறேன்.
ம்.
இல்லை சார் எனக்கு டைம் கொடுங்க. அப்படியா, சரி ஓகே, நான் உங்களுக்கு டைம் தர்றேன், ஆனால் அந்த டைமில் நான் ரெடியாக இருப்பேன், இந்த பக்கம் நீங்கள் தான் அழைக்கணும்.
நீங்க
எஸ் டன் அப்படின்ட்டார்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சுபயோக சுப தினத்தில் அவர்கிட்ட தான் டைம் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் ஆஸ்திரேலியா, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இந்தியாவில் மிட் நைட்டாக இருந்தால் கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த time I will go with that.
மிட் நைட்டா இருந்தா கூட வந்து பேசுறேன் நான்.
அவர் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
அது மிட் நைட்னா உங்களுக்கு புடிச்ச டைம் ஆச்சே.
இன் ஆமாம் என்னை பற்றி அவங்களுக்கு தெரியுமே, நம்ம தூக்குறதே கிடையாது.
நீங்க முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்க.
அவர் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாருன்னா, அவருக்கும் கஷ்டம் இல்லாத எனக்கும் கஷ்டம் இல்லாத ஒரு ரெண்டு பேருக்கும் சுமூகமான டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
உங்க
அந்த அந்த அவர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அந்த டைமை நான் வந்து என்னுடைய ஜா ஜாமக்கோலில் போட்டு பார்க்குறேன். அவரால் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ள வாய்ப்பே இல்லை.
உங்களுக்கு தெரியும் அது.
ரைட் ஓகே சவால் அப்படின்னு நினச்சிக்கிட்டு okay sir I will be there அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன் சார். குறிப்பிட்ட நாள் வந்துச்சு.
ம்.
ஓகே, காலையிலே ஃபோன் பண்ணார். சார் இன்னைக்கு சாயங்காலம் Indian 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 standard time படி ஐயா yeah I will be there. அப்புறம் கால் பண்ண அந்த அந்த டைம் வரதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு கால் கால் பண்ணுறேன். சார் நான் ரெடியாக, ஓகே நான் ரெடியாக தாங்க இருக்கேன், இன்னும் ஒன் ஹவர் டைம் இருக்குது, நான் ரெடியாக இருக்கேன் sir.
நான் ரெடியா இருக்கேன். ம்.
Okay sir done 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 அப்படின்ட்டார். எனக்கு தான் ஜாமக்கோலில் காட்டிடுச்சே, அவரால் என்ன அணுக முடியாது.
ம்.
நான் உட்காந்துட்டேன்.
ம்.
நான் சொல்ல நான் நான் அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி அவருக்கு மெசேஜ் பண்ணுறேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் கொ சொன்ன அப்பாயின்மெண்ட் டைமுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி நான் மெசேஜ் பண்ணுறேன்.
நான் ரெடி.
சார் நான் ready, very good sir, I will be come அப்படின்ட்டு, I will be there in another fifteen மினிட்ஸ்ன்ட்டார்.
ah.
Okay
ஆனா அதுலயும் அவங்க அந்த டயத்துல தான் பேசணுங்கிறதுல கரெக்ட்டா இருக்கிறாங்க.
கரெக்டாக இருப்பாங்க சார். ஆனால் சார்
நீங்க பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டீங்களே, உடனே கூப்பிட்டுருவோன்றதெல்லாம் கிடையாது அவருக்கு.
நிச்சயமா நிச்சயமா அதாவது அவன் அவர் ஃப்ரீ ஆயிட்டாரு, ஆனால் கூட நாம சொன்ன டைமில் தான் அதை பேசணும் அப்படிங்கிற உறுதியாக இருப்பாங்க சார்.
ம்.
இந்த டைம் குறித்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நாம் வந்து அவங்கள அவ அவங்கள மட்டுமே நம்பி இருக்கிற மாதிரி உணர்வு ஏற்படும். பத்து நிமிஷம் தாழ்த்தி போனோம்னா நம்ம ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு நபர்னு தோணும். கரெக்ட் டயத்துக்கு போனோம்னா இவங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கலான்ற ஒரு உணர்வு ஏற்படும். அது அதை வந்து ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க. எனக்கோ நான் நினச்ச நேரத்துக்கு பேசி தான் பழக்கம். சரி ஓகே இவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நான் மெசேஜ் பண்ணிட்டேன், நான் ரெடின்ட்டு. அவரும் நான் வந்துடுறேன் சார் பதினஞ்சு நிமிஷத்தில். இந்த ஜாமக்கோல் வேலை செய்யுது எப்படின்னு பாருங்கள். இந்த பதினஞ்சு நிமிடத்துக்குள்ளே இந்த டென்ஷன் தாங்கவே மயக்கம் போட்டுறார்.
பரபரப்புலேவா?
நான் அவர்கிட்ட படித்து படித்து சொன்னேன், நான் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பண்ணணும்னா அவர் கேட்டார். பரபரப்பு டென்ஷன் ஆகி மறந்துட்டார். நான் உட்காந்துட்டே இருக்கிறேன். அப்புறம் அவங்க வீட்டம்மா கால் பண்ணுறாங்க, சார் இப்போதான் சார் ஆஸ்பத்திரிக்கு அமுச்சு வச்சுருக்கேன், இன்னொரு நாள் வச்சுக்கலாம் சார்.
<laughs>
அதுக்கப்புறம் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அவங்க ஒய்ஃப் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்கள் சார், எங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர்?
நீங்க சொல்லுங்க சார் ஒரு டைம் அந்த டயத்துல. <laughs> ம்.
இந்தா தான் சார் இருக்கார், உங்கள்கிட்ட பேச கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்காரு சார், கொடுங்கம்மா ஃபோனை அவர்கிட்ட.
<laughs>
அப்பா சொன்னேன், அப்பா சார் நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்கள் சார், இப்போவும் எனக்கு டைம் தெரியாது சார், நீங்கள் கவலையே படாதீங்க, நான் ஒரு பிரசன்னம் வரும்போது அழைப்பேன், அப்போது மிக நிச்சயமாக நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்கன்னு நான் சொல்கிறேன், நன்றி சார்ன்ட்டார்.
ம். ம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட பேச முடியாதுன்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன்.
ஆ.
அதுபடியே அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷத்தில் தன் ஜாமக்கோல் தன் வேலையை கட்டிடுச்சா, அதுலேயே அவங்க இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ஐயோ இந்த மனுஷன் வந்து பிரசன்னம் வந்தா தான் அழைப்பேங்கிறத உறுதியாக இருக்கான், அதை மீறி நம்ம அவனை கட்டாயப்படுத்தினோம்னா அவன் சொல்கிறான் நீ எங்கிட்ட பேச முடியாது சார், நீங்கள் அந்த பிரபஞ்சம் அலோவ் பண்ணாதுங்கிறான். அப்போது பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கு போல, அந்த கோள்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு போல, அந்த கோள்களுடைய மூவ்மெண்ட்டை வச்சு தான் வந்து இன்னைக்கு இந்த ச அதாவது சம்பவம், அதுக்கு பேர் சம்பவம். இப்போ நீங்களும் நானும் ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணி செய்கிறோம்னா அதுக்கு பேர் சம்பவம். சம்பவம் நிச்சயமா, சம்பவம் உறுதியா, இல்லை சம்பவம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பிரசன்னம் சொல்லும்.
என்னங்க மதுரையில சம்பவம்னா வேற சொல்றாங்க. நீங்க வேற ஏதாவது சம்பவம் சொல்றீங்க.
ஆனா சம்பவத்துக்கு உண்மையான அர்த்தம் இதுதான், இந்த நிகழ்வு.
சரி. சரி, சரி.
அந்த நிகழ்வு சாத்தியப்படுமா படாதாங்கிறத பிரசன்னம் காட்டி கொடுக்கும்.
ஓ!
இப்போ அவருக்கு வந்து இதுலேயே முதல் பால்லே சக்சஸ் என்னன்னா, அவன் சொன்ன பாயிண்ட் படி நம்ம பேச முடியல.
ம்.
அடுத்து இப்போ ஜாதகத்துக்கு வரணும்ல, ஒரு நான் குறிப்பிட்ட டைம்ல எனக்கு பிரசன்னம் வந்து நான் அழைக்கிறேன், எடுக்கிறாங்க சார்.
ஆமா.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அடுத்த செகண்ட்ல எடுக்கிறாங்க சார்.
ம்.
முத இது ரெண்டாவது ஆச்சரியம் சார்.
ம்.
சார் நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் வீடு ஃபுல்லாக கெஸ்ட்டு சார்.
ஆ.
இப்போதான் கெஸ்டெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நான் இங்கே ரிலாக்ஸ்டாக வந்து, ஏன்னா கடந்த ஒன் வீக்காக அவங்க வீட்டில் கெஸ்ட்டு கெஸ்டெல்லாம் அனுப்பிச்சிட்டு இப்போ தான் வழி அனுப்பிட்டு நாங்கள் ரிலாக்ஸ்டாக உட்காந்து,
ரிலாக்ஸா வந்து உட்கார்றாங்க. ம். நீங்க கூப்பிட்டீங்கன்னா எக்ஸ்கியூஸ் பண்ணியிருப்பாங்க. சார், சார், சார் வீட்ல ஆள் இருக்காங்க சார்.
ஆமாம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக எங்கள் பர்சனல் பர்சனல் விஷயங்களை எப்படி கெஸ்ட்டு முன்னாடி பேச முடியும்?
ஆமா, ஆமா, ஆமா.
அதுவும் நீங்கள் கூப்பிட்டா நீங்கள் ரெக்கார்ட் பண்ண சொல்வீங்க, பேப்பர் எழுத சொல்வீங்க, எல்லாம் பண்ண சொல்வீங்க.
ம்.
என்னுடைய ஸ்டைல் ஒன்று இருக்குது சார். நான் எப்போவுமே முதல்ல ரெக்கார்ட் பண்ணுங்க, நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அத்தாட்சி இருக்கணும், ஒரு சாட்சி இருக்கணும், அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
உங்களுடைய எந்த தகவலும் என்கிட்ட ரெக்கார்டாக இருக்காது.
ம்.
உங்களை பற்றி நீங்கள் நான் பேசும்போது உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எதுவும் என்கிட்ட ரெக்கார்ட் ஆகக்கூடாது, நீங்கள் தான் ரெக்கார்ட் பண்ணிக்கணும், நீங்கள் தான் பேப்பர் பேன் எடுத்து எழுதிக்கணும்னு சொல்லுவேன்.
இன்னொன்னு அந்த நேரத்தில வரக்கூடிய விஷயங்கள் நாம சொல்றது இல்லல்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
<laughs>
அப்போது நீங்கள் சொன்னபடி முதல்ல நான் குறிப்பிட்ட டைமத்தில் நீங்கள் பேச முடியாதுன்னு சொன்னீங்க. சத்தியமாக என்னால் பேச முடியாது. நானே அந்த டென்ஷனில் மயக்கம் போட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். அடுத்து நானாக கூப்பிடும் போது நீ என்னிடம் பேசக்கூடிய சூழலில் தான் இருப்பாயின்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு நடராத்திரி, எனக்கும் இங்கே வந்து அன் அன்யூஷுவலான டைம் தான். ஆனால் நான் இன்றைக்கி ஆஃபீஸ் போகாம வீட்டில் தான் இருக்கேன். என்னோட கெஸ்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களை இப்போ தான் அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு நான் ரிலாக்ஸ் ஆகி இப்போ தான் மனைவிட்ட சொன்னேன், ஏம்மா அகில் சார் ஃபோன் பண்ணுவார் ஃபோன் பண்ணுவார், நம்மளும் ஒவ்வொரு தடவையும் இந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
கூப்பிட்றேன்னாரு.
இந்த நேரம் பார்த்து கெஸ்ட்டு வந்துட்டாங்களேன்னு நம்ம பயந்தோம். நல்ல வேளை கெஸ்ட்டு போகிற வரைக்கும் அவர் கால் பண்ணலை. இப்போ கூட கால் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி முடிக்கிறோம். நீங்கள் கால் பண்ணுறீங்க சார், நான் இதை எங்கன்னு சார் போய் சொல்லுவேன்? இதுக்கு மேலே நீங்கள் ஜோதிடம் ஜாதகம் சொல்கிறது பலன் சொல்கிறதுலாம் அப்புறம். இந்த ரெண்டு நிகழ்விலுமே பிரசன்னம் தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்றத காட்டுதே சார் அப்படின்னாங்க. ஆமாம் சார், இங்கே ஜெயிச்சது நீங்களும் நானும் இல்லை, தோத்தது நீங்களும் நானும் இல்லை, என்றைக்கும் ஜெயிச்சது பிரசன்னம் தான் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு அடுத்த பாயிண்ட், இப்போ அவங்க என்ன சோதிச்சு பார்க்கக்கூடிய மனநிலையிலிருந்து அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாம் மனநிலைக்கு வர்றாங்க சார். கிளைண்ட்டு அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கான் இருக்காங்கன்றதுக்காக நாம கண்டதையும் சொல்லிட முடியாது. அவருடைய உடம்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துல, மொத்த சரீரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வலி இருக்கு.
ம்.
அந்த வலியை மெடிக்கல் அஸ்ட்ராலஜின் படி இந்த ஜாதகத்தை வச்சு நான் சொல்றேன் சார்.
ம்.
முதல்ல நீங்க ஜோ நீங்க என்கிட்ட நோட்டு கொடுத்து இந்த ஜாதகம் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கன்றதை நான் சொல்லிடணும் சார்.
ம். ம்.
உங்களுக்கு இத்தனை தாய் மாமா இருக்கு, உங்களுக்கு இத்தனை குழந்தை இருக்கு, இதெல்லாம் தேவையற்ற time, waste of waste of time.
ம்.
என்ன பிரச்சனைக்காக நீங்க வந்திருக்கிறீங்க,
எனக்கு இது ஆகுமா ஆகாதா அதுன்றது.
அவ்வளோதான்.
ம்.
நீங்க ஜோதிடரை சோதிக்கிறதும் வேஸ்ட்டு.
ம்.
ம் சொல்லு எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கறதும் வேஸ்ட்டு.
ம். ம். அதான் ஜாஸ்தி.
அவரை எதுக்காக நீ வந்திருக்கேன்றதை சொல்லாம உங்க வீட்டில் அது இருக்கு, இது இருக்கு, மிக்சி இருக்கு, கிரைண்டர், எங்கள் வீட்டில் எல்லாம் இருக்கு வேற அப்படின்றவாங்க கிளைண்ட்டு. அப்போ சார் உங்கள் பிரச்சனை இதுதான்,
இதெல்லாம் விட ஜாஸ்தியாக பிரச்சனை இருக்குது.
நாம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் எனக்கு அப்பாயின்மெண்ட் பட்டது நோக்கம் இது, உங்களோட பிரச்சனை இது, உங்களோட பிரச்சனை இங்கே இருக்குது, இதற்கான மருத்துவர் இவர். இந்த மருத்துவரை இந்த கா இந்த மாதத்துலேருந்து இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணால் மட்டும்தான் இதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதை விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை மாறிடும், அப்புறம் இந்த விஷயம் காம்ப்ளிகேட் ஆகுன்ற. என்ன சார் நான் இன்னும் எது என்னோட டேட் ஆஃப் பர்த்தே கொடுக்கலையே சார் அப்படின்றார்.
ஆ.
அவர் டேட் ஆஃப் பர்த்தோ டைம் ஆஃப் பர்த்தோ பிளேஸ் ஆஃப் பர்த்தோ இன்னும் கொடுக்கல.
ம்.
இல்லை சார் ரெடியாக ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா, பேப்பர் பண்ண எடுத்துட்டீங்களான்னு சொன்ன உடனே நான் எடுத்து சொன்ன விஷயம் இதுதான். எனக்கு என்னன்னா இது எனக்கு நானே ஏற்படுத்திட்ட விஷயம் என்னன்னா, முதல்ல வந்து அவரை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும்.
ம்.
டேட் ஆஃப் பர்த் வாங்கி, டைம் ஆஃப் பர்த் வாங்கி, பிளேஸ் ஆஃப் பர்த் வாங்கி சொல்கிறது தான் ஒரு முறைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சில நேரங்களில் எதுவுமே இல்லாமல் எந்த தகவல்களே இல்லாமல் வருவாங்க சிலர். அவங்களுக்கு நாங்கள் போட்டு பார்க்குறது தான் Jamakol Prasannam.
ம்.
Jamakol Prasannam பார்த்துட்டு இவருக்கு இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல வலிக்கும் சார் உங்களுக்கு, அதுவும் கரெக்டாக சாயந்தரத்துக்கு மேலே, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வலிக்கும்.
ம்.
அவர் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வலிக்கும்.
ம்.
அப்படின்னோடனே, சார் என்ன சார், நிறைய மருத்துவர்களே நான் சொன்னதை புரிஞ்சுக்காம இல்லையே அங்கே உங்களுக்கு வலி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால், எனக்கு எனக்கு வலிக்குதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி வலி இல்லை வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம், நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கேன் சார். அதுவும் ஒரு ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ம மருத்துவர்கள் தான் எனக்கு மருத்துவம் பார்த்தாங்க, அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? Sir there's a department called medical astrology.
ம்.
உங்கள் ஜாதகம் தான் அதுக்கும் பேசு.
ம்.
ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்குள்ளேயும் அவங்களுக்கு எங்கே வலி இருக்கும், வேதனை இருக்கும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் எதிர்காலத்தில் அப்படிங்கிற தீ விஷயங்கள்லாம் அதில் இருக்கும் சார். உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்தில் இந்த பிரச்சனை வரும், அதுக்கு முன்னாடி இந்த டாக்டரை பார்த்து இந்த பெயர் கொண்ட மருத்துவரை பார்த்து நீங்கள் கியூர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுவும் அந்த அது வந்து ஏதோ சாதாரணமாக அப்படி வாயில் உச்சரிக்கக்கூடிய ஒரு நோய் கிடையாது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ரொம்ப பிரபலம் இல்லாத ஒரு நோய்.
ம்.
ஆனால் அதற்கு இங்கே கிரகச்சேர்க்கை இருக்குது, இந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. அதற்கான மருத்துவர் அவருக்கு கோவையில் கோவையில் இருந்தார். என்னுடைய பிரச்சனைப்படி கோயம்புத்தூரில் இப்படிப்பட்ட பெயர் கொண்ட மருத்துவர், சிம்மத்தின் ஆதிக்கம் கொண்ட ஒரு மருத்துவமனை அது. அது வந்து ஒரு எலும்பு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் எடுத்து கொடுத்து அந்த நெட்டில் போட்டால் அந்த பெயர் கொண்ட மருத்துவர் அந்த பெயர் கொண்ட ரீஜனில் இருக்கார். சரி, இது கூட நான் சொல்லிட்டேன், நாம் சொன்ன மருத்துவர்கிட்ட இவருக்கான தீர்வு இருக்கணும்ல.
ம்.
அப்போது இவர் அட்டன் பண்ணி அப்ரோச் பண்ணி கேட்டிருக்காரு. ரொம்ப ஈஸியான விஷயம் சார், இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ செலவு சிரமப்பட்டீங்க?
ம்.
ஒன்றும் இல்லை, இந்த குறிப்பிட்ட நாள் நான் கோயம்புத்தூரில் இருப்பேன், இந்த நாளுக்குள்ளே டிக்கெட் போட்டு நீங்கள் வர முடிஞ்சால் வாங்க, என் கைப்பட நானே உங்களை சர்ஜரி பண்ணுறேன், சர்ஜரி பண்ணுறதோட எந்த ஒரு தடயமோ எதுவுமே இல்லாமல் நான் பண்ணி தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி இருக்கார் ரமேஷ் சார். ஆ இருக்கார் சார், நீங்கள் உங்களை அப்ரோச் பண்ணிட்டீங்களா? அவர் சொல்கிறத போய் செய்யுங்க, எந்த ஒரு செகண்ட் தாட்டும் வேணாம், உங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் வராது, டிக்கெட் போயிட்டு பண்ணுங்க அப்படின்னு ஒன்று. இத்தனை விஷயத்தில் நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன்ல.
ம்.
இப்போ அடுத்து மிக முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுக்க போகிறாங்க.
ம்.
தன்னுடைய உடம்புல கத்தி வைக்க போகிறாரு, என் பேச்சை மட்டுமே நம்பி.
ம். ம்.
அப்போ நான் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டோட எந்த அளவுக்கு இந்த இந்த வந்து கலையை நான் கத்திருந்து அந்த பிரசன்ன முறையை நான் கத்திருந்தா நீ இங்கே போய் இந்த மருத்துவத்தை பண்ணு, நீ ஜெயிப்பன்னு நான் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாலும் அவர் அதை நம்புவார்.
ம்.
என்னை சோதிக்கக்கூடிய மனநிலையில் வந்த மனிதர் இன்னைக்கு என் பேச்சை கேட்டு அவர் சர்ஜரியை பண்ணுறதுக்கு தயாராகிறாரு. ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூருக்கு வந்தார், சர்ஜரி நடந்தது. அதுக்கப்புறமா அவருக்கு செகண்ட் லைஃப் கிடைச்சதாக அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் போடுறார்.
ம்.
I got my second life from this doctor by the guidance of astrologer Akil Siddharth அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா அவருடைய வீட்டில் ஒரு சின்ன ஒரு பூஜை நடக்கிறதா இருந்தால் கூட என்னை கேட்காமல் செய்ய மாட்டார்.
ம்.
அப்போது ஒரு கிளைண்ட்டோடைய மனதில் நாம் நம்பிக்கையை சம்பாதிக்கணும். அந்த நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஜோதிடத்துறையை நாம் நேசிக்கணும். அதுக்கப்புறமா அந்த கலையை சுவாசிக்கணும்.
அனுதினமும் அந்த கலையை நம்மோட வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தோடு வரக்கூடிய மனிதர்களுடைய அன்பை கூட நம்ம சம்பாதிக்க முடியும். நான் சொல்லுவேன் எப்பவுமே, உலகம் ஃபுல்லாக எனக்கு குடும்பங்கள் இருக்குன்னு. ஆஸ்திரேலியாவில் இன்றைக்கும் நான் போனால் என்னை வரவேற்பதற்கும் என்னை வந்து ஆற தழுவி என்னை வந்து தன் மகன் போல நேசிக்கிறதுக்கு ஒரு அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்க. வயதான தம்பதி அவங்க.
Super sir. போதும் சார். நான் எனக்கு என் சில கமெண்ட்ஸ்லாம் ப படிக்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா ஒருத்தன் டேஸ்ட் பண்ணாமே இந்த டிஷ்ஷை எப்படி சொல்லலாம்? நான் சாப்பிட்டேன், எனக்கு பிடிக்கல, எனக்கு டேஸ்ட்டு சரியில்லை, வயிற்றுக்கு ஒத்துக்கலைன்னு சாப்பிட்டவன் தான் சொல்லணும். சும்மா வேற எங்கேயோ சாப்பிட்டுப்புட்டு இங்கே இந்த ஹோட்டலில் குறை சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே திராசில் நிறுத்தக்கூடாது. யாரெல்லாம் திருப்தி அடைஞ்சு உண்மையிலே சொல்லப்போனால் வெளிநாட்டுக்காரங்களை திருப்தி அடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
அது தாண்டி அதை தாண்டி அதை தாண்டி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நேராக தலையில் அடிச்சிருங்க, ஒரே வார்த்தையில் அவங்க டோட்டல் சரணாகதி ஆயிடுறாங்க.
ஆமாம்.
வித்தையும் யுக்தியும் தான் காரணம். உங்களை வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய உங்கள் தாத்தாவில் ஆரம்பித்து எல்லாமே இருக்கிறாங்க.
நிச்சயம்.
ரொம்ப சிறப்பு சார். ஒருத்தருடைய ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஒருத்தர் வழி நீங்கி அடுத்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் அதை அவருக்கு மகிழ்ச்சியாக மாற்றி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம். ஆமாம்.
இது மாதிரி பல ஆயிரம் பல லட்சம் பேர்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் தேவைப்படுது. தொடர்ந்து ஆர்வமாக செய்யுங்க. நேயர்கள் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கோங்க.
நன்றிங்கய்யா.
என்ன நேயர்களே, ஆச்சரியமும் அதிசயமும் நம்மள்கிட்ட இருக்குது. இதெல்லாமா நடந்திருக்கும், ப்ரூஃப் வச்சுருக்கிறார். நான் நிறைய கமெண்ட்ஸோடைய கிளிப்பிங்ஸ் பார்ப்பேன், என்கிட்ட காமிப்பாங்க, பாருங்கள் இந்த கிளைண்ட்டுகளை போட்டிருக்காங்க பாருங்கம்மா. அவங்க அடுத்து என்ன சொல்லணும்னா, ஃபீஸ் கட்டுறாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது, பலன் தெரிஞ்சிட்டாங்க. ஆனால் அந்த விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், நடந்த அனுபவத்தை. அதில் தான் மனிதம் நிற்கிறது. தெரிஞ்சுக்கிட்டோம், அவரோட கடமை அவர் செஞ்சார், நம்ம பண்ணிட்டோன்றது இல்லாமல் இது வந்து நம்மள போல் பாதிக்கப்பட்ட அடுத்தவங்களுக்கும் போய் சேரணுன்றதுல ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு பதிவு போடுறாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்களும் வந்துடுங்க. உங்கள் பிரச்சனையை தீர்த்து சிறந்த வாழ்க்கை வாழ சீக்கிரம் முடிவெடுங்க. இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil siddarth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.